அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல் அத்தியாயம் இரண்டு பகுதி ஒன்று. மொட்டை கடுதாசிகள் வந்ததால் எனக்குள் பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என்று நான் நடிக்கப் போவதில்லை. அவை பாதித்தன. அதே சமயம் அவை சீக்கிரமாகவே என் மூளையிலிருந்து விலகவும் விட்டன. அக்கட்டத்தில் அவற்றை நான் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்ல வருகிறேன். ஒதுக்குப்புறமாய் இருக்கும் கிராமங்களில் இப்படிப்பட்ட அசிங்கமான சமாச்சாரங்கள் நடக்கத்தான் செய்யும் என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். தன்னை முன்னிறுத்தி கொள்ள விரும்பும் ஏதோ ஒரு பைத்தியக்கார பெண் இதனடியில் இருக்கலாம். எப்படியோ கடிதங்கள் எங்களுக்கு வந்ததைப் போலவே குழந்தைத்தனமானதாகவும் பைசாவுக்கும் புரோஜனப்படாததாகவும் இருந்தால் அவை நிச்சயம் அதிக ஆபத்தினை விளைவித்து விடாது. அடுத்த நிகழ்வு ஒரு வாரம் கழிந்து நடந்தது. பேட்ரிட்ஜ் அவளது வாயை இறுக்கமாக வைத்துக்கொண்டு எங்களது உதவிக்கு வரும் பெண்ணான பிட்ரிஸ் அன்றைய தினம் வரப்போவதில்லை என்று சொன்னபோது நடந்தது அது. அந்த பொண்ணு அப்செட் ஆகியிருப்பதாய் கேள்விப்பட்டேன் சார் என்றாள் அவள். பேட்ரிட்ஜ் எதை மனதில் வைத்துக்கொண்டு சொல்கிறாள் என்பதை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் அப்பெண்ணுக்கு ஏதாவது வயிற்று பிரச்சனையாக இருக்கும் என்று நானாய் புரிந்து கொண்டேன். அந்த மாதாந்திர விஷயத்தை பேட்ரிட்ஜ் என்னிடம் நேராய் சொல்ல தயங்குகிறாள் என்று வேறு நினைத்து கொண்டு நான் வருந்துவதாகவும் அவள் சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று சொல்லி முடித்தேன். ஐயோ, அந்த பொண்ணு பர்ஃபெக்டா இருக்கா சார் என்றாள் அவள். அவ உணர்வுகளால் அப்செட் ஆகியிருக்கா. ஓ என்றேன் நான் விளங்காமல் சந்தேகமாய். அவளுக்கு வந்துள்ள ஏதோ ஒரு கடுதாசி விஷயமா என்றாள். அந்தரங்கம் சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன். பேட்ரிட்ஜின் கண்களில் இருந்த இறுக்கம் மற்றும் அந்தரங்கம் என்று அவள் சொன்னதில் இருந்த அழுத்தம் ஆகிய இரண்டும் சேர்ந்து அந்த அந்தரங்கம் என்னை குறி குறித்த குறித்தது என்பதை நான் சேர்த்து போட்டு புரிந்து கொண்டேன். ஒரு கூட்டத்தின் நடுவில் நான் பிட்ரிஸை பார்த்தால் அவள்தான் பிட்ரிஸ் என்று என்னால் அடையாளம் காண இயலாது. அந்த அளவுக்கு அவளை நான் சரியாக பார்த்தது கூட இல்லை. மேலும் இரண்டு ஊன்றுகோள்களை வைத்துக்கொண்டு நடக்கவே முடியாமல் அல்லாடும் ஒருத்தன் நிச்சயமாய் ஒரு கிராமத்து பெண்ணை துரத்தி பிடிக்கப் போவதும் இல்லை. நான் எரிச்சலாய் சொன்னேன், நான்சென்ஸ். இதே இதே வார்த்தையை தான் சார் நானும் சொன்னேன் அந்த பெண்ணோட அம்மா கிட்ட என்றாள் பேட்ரிட்ஜ். நான் இருக்கும் இந்த வீட்டில் அப்படிப்பட்ட எதுவும் நடந்ததே கிடையாது, நடக்கவும் நடக்காதுன்னு சொன்னேன் நான். இதுல விஷயம் என்னன்னா சார், அந்த பிட்ரிஸ் பொண்ணு வெளியில போகும்போது கூட சேர்த்துக்கிட்டே போகுமே அந்த கார் கரேஷ் பையன், அவனும் ஒன்னும் வந்திருக்கான். ஆனா அவன் அதை பொருட்படுத்தல.
இப்படிப்பட்ட ஒரு மதிக்கெட்ட சமாச்சாரத்தை இதுவரைக்கும் என் வாழ்க்கையில கேட்டதே கிடையாது என்றேன் நான் கோபம் கொப்பளிக்க. இந்த பொண்ணை அவுத்து விட்டுறது நல்லது என்பது என் ஆலோசனை சார் என்றாள் அவள். என்ன சொல்ல வரேன்னா, அந்த கடிதத்துல அவ எதை இடம் பெற்றிருக்க கூடாதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தாலோ அது இடம் பெற்றிருக்கு. இல்லைன்னா அவ இந்த அளவுக்கு அப்செட் ஆகியிருப்பாளா? நெருப்பு இல்லாம புகையாது. அவ்வளவுதான் சார் நான் சொல்வேன். இந்த பொன்மொழியால் நான் எந்த அளவுக்கு உளுத்து போகி போகியிருப்பேன் என்று நான் அப்பொழுது நினைக்கவில்லை.